வினை சட்டம் ஒ இருக்குது அதுல எத்தனையோ பிரிவுகள் இருக்குது விதி இருக்குது விதி விலக்கு இருக்கிறது நமக்கு ஏன் அதை படிச்சுக்கிட்டு தடுமாறி கிடப்பானே ராகு காலம் எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட டக்குன்னு ராகு ஏன் ஏதாவது வச்சுக்கிட்டா அறிவு போய் நிற்கும் இன்னைக்கு நாள் என்னன்னு தெரியலையே இதெல்லாம் தெரிஞ்சுங்கன்னா போய் உங்களை அறியாம பாப்பீங்க ஒண்ணுமே தெரியல சிவசிவா ஆண்டவா காப்பாத்து பாரு கும்பிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம் வேயு தோழிபங்கன் பாடிட்டோம் அது போதும் விடு இல்லைங்க இருந்தாலும் இன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்த்து இன்னைக்கு என்ன கீதின்னு பார்க்கலாமா இன்னைக்கு என்ன யோகம்னு பார்க்கலாமா ஏதாவது சித்த யோகம் கீது இருக்கா இல்லை அமிர்த யோகம் ஏதாவது இருக்கா அட எந்த யோகம் சிவயோகம் இருக்குதுயான்னு நினச்சி ஓடனா போதும் இல்லை நீங்கள் பார்த்தா நீங்கள் படித்து வச்சிங்கன்னா பார்க்க தோணும் அந்த மாதிரி வினை சட்டத்தை எடுத்து புத்தகத்தை படித்தோம்னா தப்பிக்கிறதுக்கு வழி தெரியவே தெரியாது ஏன் நமக்கு அந்த வம்பு சாமி என்னை காப்பாற்று எனக்கு ஒரே வேலை உன்னை கையெடுத்து கும்புறது என் வேலை அதுக்கு மேலே நமக்கு தெரியாது ஏன் நான் வந்து நிற்கிறேன் நீ எந்த செக்ஷனை போட்டு என்ன காப்பாற்றுறேன் காப்பாற்றிக்க இது தெரிஞ்சால் போதுங்க நமக்கு வேற எல்லாம் நம்மளால் சிக்கல்ல சிக்க வேண்டியதே இல்லை